வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். ஒவ்வொரு ஆண்டும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிந்த பிறகு மாணவர்கள் வந்து தங்களுடைய மதிப்பெண்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணுறது வந்து வழக்கமாக இருக்குது. பல மாணவர்களுக்கு ரீவேல்யூஷனில் அவங்களுடைய மதிப்பெண்களில் வந்து நிறையா வேறுபாடுகள் வரக்கூடியதை நம்ம பார்த்துருக்குறோம், அப்படி அப்ளை பண்ணக்கூடியவங்களில். ஸோ இந்த மாதிரி மதிப்பெண்களில் மாறுதல்கள் வரும்போது அந்த ஆசிரியர்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்து இது வரைக்கும் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆண்டு ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத் தேர்வில் விடைத்தாள்களை சரியாக மதிப்பீடு செய்யாத ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்திருக்குது அரசு தேர்வுகள் வாரியம். என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அப்படின்னா, தேர்வு கண்காணிப்பு பணிகள் மற்றும் வினா விடைத்தாள் திருத்துதலில் ஈடுபடுறது, இது மாதிரியான செயல்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும். ஆசிரியர்கள் பொறுப்புணர்ந்து, பெரும்பாலான ஆசிரியர்கள் நல்ல விதமாக திருத்தினாலும் இந்த மாதிரி சில ஆசிரியர்கள்னால பல மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயந்தான். இந்த தவறுகள் நடைபெறாமல் இருந்தது அப்படின்னா மாணவர்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். பொறுப்புணர்ந்து இந்த மாதிரியான ஆசிரியர்கள் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். பொதுவாக ஆசிரியர்கள் ரொம்ப கவனத்தோடு தான் பேப்பர் திருத்துறாங்க. அதனால தான் லட்சக்கணக்கான பேப்பரில் சில பேப்பர்கள் மட்டுமே இந்த மாதிரி மார்க் கம்மியாக வந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.